Hi friends, welcome to Yashikar. அடடா, இன்னைக்கு எபிசோட் ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. ரசித்து பார்க்கக்கூடிய வகையில் அவ்வளோ சூப்பராக எடுத்திருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம மகாநதி சீரியல் கங்கா அண்ட் குமரன் ரெண்டு பேரும் வின் பண்ணிட்டாங்க. அந்த வின் பண்ணதில் ரொம்பவே விஜயும் அவரோட ஃபேஸில் வந்து அந்த ஹாப்பினஸை வந்து காமிச்சார். அவங்க வந்து ஓடி போகிறாங்க அப்படின்றதுனால தான் அந்த ஒரு கோவத்தை வந்து காட்டி கிண்டலாக பேசினது. ஆனால் அவங்க வந்து நின்று துணிஞ்சு விளையாண்டா இது பண்ணாங்க, ஷோவில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு உடனே அந்த ஒரு சந்தோஷம் வந்து அவருக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அவங்க ஜெயிச்சதில் இன்னுமே சந்தோஷப்பட்டார். அந்த ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணும்போதும் சரி, அதே மாதிரி குமரனுக்கு அட்வைஸ் பண்ணும்போதும் சரி, ஓடி போகக்கூடாது, நின்று விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் சர்ப்ரைஸ் என்னென்னா, ஃபேஷன் ஷோவில் கலந்துக்கிட்டாரு, ஆணழகன் போட்டியில் கலந்து ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் சொன்னது. அதே மாதிரி அடிக்கடிக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க நம்ம ஹீரோ வந்து அழகன் அப்படிங்கிற மாதிரி. இங்கே நர்மதா வந்து பேசும்போதும் சரி, நீங்கள் ரொம்பவே அழகாக இருக்கீங்க, உங்கள் பேருக்கு தகுந்த மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டு. நர்மதா கிட்ட இந்த அளவுக்கு கான்வர்சேஷன் போகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு அவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷனும். அப்பாவை பற்றி பேசின உடனே அவங்க ஃபேஸ் வந்து டல்லாக ஆயிடுச்சு அப்படின்ன உடனே அதை சமாதானப்படுத்துறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக நல்லா பேசினார் நம்ம விஜயுமே. இவங்க ரெண்டு பேரும் நார்மலாக பேசிக்கிட்டதை பார்த்து காவேரிக்கும் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு, தாத்தாவுக்கும் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. வந்து அவங்க ரெண்டு பேரோட பாண்டிங்கை பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டாரு. கிளம்புனவர் நின்று இவங்க ரெண்டு பேர் விளையாடுறது பேசுறதெல்லாம் பார்த்துட்டு அதே மாதிரி ஃபேஷன் ஷோவில் நடந்து அவங்க அக்கா காமிச்ச மாதிரியே நடந்து காட்டுறாங்க. ரொம்பவே ரசித்து பார்த்துட்டு இருக்காரு. உண்மையாகவே விஜய் காவேரியை இந்த மாதிரி பார்க்கறதுக்கு தான் ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. காவேரியை ரசித்து நல்லா பேசி பழகி அந்த மாதிரி, அதே மாதிரி காவேரியும் அவரை வந்து ஹர்ட் பண்ணாமல் திட்டாமல் அப்படி பார்க்கறது தான் நல்லா இருக்கு. உண்மையிலேயே அந்த மார்க் போடாதது கூட அவரோட அந்த நேர்மை அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம காவேரி வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. உண்மையிலேயே நல்லா இருந்தது அது எல்லாமே. கான்ட்ராக்ட் மேரேஜ் அப்படிங்கிறத மறந்து தன்னோட ஃபேமிலி வந்து ரிலேட்டிவ் அப்படின்னு ஒத்துக்கிட்டது வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க காவேரி. ரெண்டு பேருமே அவங்களுக்கே தெரியாமல் இது ரியல் லைஃப் அப்படின்றதுக்குள்ளே போயிட்டு இருக்காங்க. பாப்போம் வெயிட் பண்ணி அப்கமிங் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.